எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாக்கும் இடையில இருக்கும் பிரச்சனை பற்றி அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எம்ஜிஆர் எம் ஆர் ராதா சுட்ட கதை ஒரு வரலாறாகவே மாறியது. ஆனால் எம்ஜிஆருக்கு முன்பே எம் ஆர் ராதாவின் டார்கெட் கலைவாணர் தான் என ராதாரவி ஒரு பேட்டியில் கூறியிருந்தாராம். கலைவாணரை சுடுவதற்காகத்தான் எம் ஆர் ராதா துப்பாக்கியை வாங்கினார் என்றும் ஒரு பேட்டியில் ராதாரவி சொல்லியிருக்காரு. ஆனால் இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பிரபல சினிமா தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் கூறியிருக்காரு. எம் ஆர் ராதாவின் புகழ்பெற்ற நாடகமான ரத்த கண்ணீர் நாடகத்திற்கு முன்பே இழந்த காதல் என்ற கதையை நாடகமாக்கினாராம் எம் ஆர் ராதா. அந்த நாடகத்தில் ஜெகதீஷ் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாராம். அந்த நாடகம் ரத்த கண்ணீர் நாடகத்தைப் போல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட நாடகமாம். அதனால் அதை படமாக்கும் முயற்சியில் கலைவாணர் இறங்க அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் படத்தில் எம் ஆர் ராதாவுக்கு பதில் கே பி காமாட்சி என்கிற நடிகரை நடிக்க வைக்கலாம் சொல்லி முடிவு செய்திருந்தாராம் கலைவாணர். இதை கேட்டதும் எம் ஆர் ராதாவுக்கு பெரும் அதிர்ச்சி இருந்ததாம். அதிர்ச்சியுடன் கோபத்தின் உச்சிக்கத்துக்கே சென்றாராம் எம் ஆர் ராதா. படத்தில் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என முயற்சி கொண்டிருக்கும் நிலையில கலைவாணர் இப்படி செய்வது எம் ஆர் ராதாவுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இவரை சுட்டுவிடலாம் என நினைத்த எம் ஆர் ராதா உளுந்தூர்பேட்டையில போய் ஒரு துப்பாக்கியை வாங்கி பல நாட்களாக எப்படி சுட வேண்டும் என்று ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தாராம். இதை அறிந்த கலைவாணர் நாடக அவையில் இருந்த யதார்த்தம் பொன்னுசாமி கலைவாணரிடம் போய் சொல்லியிருக்கிறாராம், தயவு செய்து எம் ஆர் ராதா கண்ணில் மட்டும் பட்டு விடாதீர்கள் என சொல்ல, அதையும் மீறி கலைவாணர் எம் ஆர் ராதா நாடகம் நடந்து கொண்டிருந்த காருக்கு சென்று போய் ராதாவை பார்த்திருக்கிறாராம். தங்களை பார்க்க கலைவாணர் வந்திருக்கிறார் என கேள்விப்பட்டதும் அதிர்ச்சியானாராம் எம் ஆர் ராதா. இருந்தாலும் கலைவாணர் மீது எப்போதுமே எம் ஆர் ராதாவுக்கு ஒரு மரியாதை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் அவரை போய் சந்தித்திருக்கிறார். ராதாவை பார்த்ததும் கலைவாணர், நான் ஏன் கே பி காமாட்சி என்கிற நடிகரை அந்த படத்தில் நடிக்க வச்சேன் தெரியுமா? ஒருவேளை படத்தில் நடிக்கும் போதும் அவர் சரியாக நடிக்கவில்லை என்றால் அது சரியில்லை இது சரியில்லை என சொல்ல முடியும். ஆனால் உன்னிடம் அப்படி சொல்ல முடியுமா? உனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்க எனக்கு யோக்கியம் இருக்கிறதா என கூறியிருக்கிறார். இதை கேட்டதும் எம் ஆர் ராதாவுக்கு கண்ணிலிருந்து மல மளவென கண்ணீர் வர பார்த்து கொண்டே இருந்தாராம் கலைவாணர். பிறகு கலைவாணர் இதுக்கு மேல் என்னை சுட நினைத்தால் சுடு என சொல்ல, அதற்கு எம் ஆர் ராதா இதை வைத்து என்னை நானே சுட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாராம். அதன் பிறகு ராதாவை அன்போடு கட்டியணைத்து கலைவாணர் அவருடைய ஆறு ஆறுதலை கூறியிருக்கிறார். இதை பார்த்த நிறைய பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணர் இப்படிப்பட்டவரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பெருமையாக பேசினாங்க. கலைவாணர் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை கலைவாணர் அப்படின்னு சொல்லப்படுற விவேக்குக்கு ஒரு முன்னோடியாக இருந்தாருன்னு சொல்லலாம். தான் சம்பாரிச்ச பணத்தை எல்லாமே ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்து கடைசி காலத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போனார். இவருடைய நகைச்சுவை எல்லாமே பார்த்தீங்கன்னா சிரிக்க வைக்கவும் சரி சிந்திக்க வைக்கவும் சரி அந்த அளவுக்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எப்படி எம்ஜிஆருக்கு, எம் ஆர் ராதாக்கு, ஜெமினி கணேசுக்கு, சிவாஜிக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோ இருந்தாங்களோ அதே மாதிரி நகைச்சுவை நடிகருக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த காலத்திலே வந்து வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மராக இருந்திருக்காரு நம்ம கலைவாணர். கலைவாணரோட வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னா குடியிலே நிறைய வாழ்க்கை அவர் அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி ஜெயிலுக்கும் போயிருக்காரு சுதந்திர போராட்டத்திற்காக. தன்னோட வாழ்க்கை முழுவதுமே மக்களுக்காக மட்டுமே வாழணும்னு சொல்லி எண்ணி இந்த கலைவாணர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்த வாழ்க்கையை யாராலுமே வாழ்ந்திருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.